Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். Tamil Cinema நூறாண்டுகள் கடந்தது. இந்த நூறாண்டு கால தமிழ் சினிமாவில் பல முன்னணி நடிகர்கள் வந்து கோல வச்சிருக்காங்க. தமிழ் சினிமாவில் ஆதிக்கம் செலுத்தியிருக்காங்க. பல ஆண்டுகள் அவங்களுடைய ஆதிக்கம் தொடர்ந்து இருந்திருக்கு. நீங்க எம் கே தியாகராஜ பாகவதர் அவர் காலத்திலிருந்து அடுத்து வந்த பி யு சின்னப்பா, அதற்கடுத்து வந்த புரட்சி நடிகர் எம் ஜி ராமச்சந்திரன், அதற்கடுத்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், இவர்கள் காலமெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து பல வெற்றி படங்கள் கொடுத்துருக்காங்க. தொடர்ச்சியா முதலிடத்தில் வந்து அவங்க நின்று இருக்காங்க. ஒருவருக்கொருவர் வந்து கடுமையான போட்டி நிலவினாலும் கூட உள்ளுக்குள்ள ஒரு அன்போடையே வந்து அவங்க அவர்கள் காலத்தில் வாழ்ந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம கடந்த கால திரைப்பட வரலாற்றிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதன் பிறகு வந்தவங்கள அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன், ரஜினிகாந்த், இந்த ரெண்டு பேர் தான் வந்து நீண்ட காலம் இந்த திரைத்துறையை ஆள்பவர்களாக இருக்காங்க. அதுல கமல்ஹாசன் வந்து கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கு மேல இந்த தமிழ் சினிமாவில் இருக்காரு அப்படின்னா கூட, அவர் குழந்தை நட்சத்திரமா அறிமுகமான ஐந்து வயதுல அவர் குழந்தை நட்சத்திரமா அறிமுகமானார் இல்லையா, அதுல இருந்து அவங்க கணக்கு பண்றாங்க கமல்ஹாசனுடைய அந்த திரையுலக பயணம் அப்படிங்கிறது அறுபது ஆண்டுகளுக்கு மேல அப்படின்ட்டு. ஆனா ரஜினிகாந்த் அவருடைய அந்த அவருடைய கேஸே வேற. அவர் ஆயிர தன்னுடைய இருபத்தி ஐந்தாவது வயதுல வந்து இந்த சினிமா உலகுக்கு அறிமுகம் ஆகிறாரு. தமிழ் சினிமாவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல அறிமுகமாகிறார். Apoorva Ragangal படத்தின் மூலம் பாலச்சந்தர் அவரை ஒரு ஒரு நடிகராக அறிமுகப்படுத்துறார். ஒரு ஹீரோவா அறிமுகப்படுத்தல, ஒரு நடிகரா அறிமுகமாகிறார். அந்த படம், அந்த முதல் படத்திலேயே அவர் பலரது கவனத்தையும் பெற்று விடுகிறார். அடுத்தடுத்து அவருக்கு படங்கள் குவிகின்றன. வெகு குறுகிய காலத்திலேயே அவர் வந்து ஐம்பது படங்களை கடந்துடுறார். குணச்சித்திர வேடம், ஹீரோ அல்லது இணையான நாயகன் வேடம், இதெல்லாம் வந்து அவர் முதல் மூன்று ஆண்டுகளிலேயே வந்து அந்த ஐம்பது படங்களை வந்து கடந்துடுறார். அவ்வளவு வேகமாக அவருக்கு வந்து வாய்ப்புகள் வருது. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல அறிமுகமான ரஜினிக்கு இந்த ஆண்டு இந்த ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி வந்தா நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகள் அவர் இந்த திரைத்துறைக்கு வந்து நிறைவடைகிறது. மற்ற நடிகர்கள் இவ்வளவு நேரம் நம்ம சொன்னோமா, இந்த நடிகர்களுக்கும் ரஜினிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இவங்க எல்லாருமே வந்து உச்சத்துல இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு இருபது ஆண்டுகளுக்குள்ளதான் இருக்கும். ஒரு இருபது ஆண்டுகள் அவங்க திரைத்துறையை ஆண்டிருப்பாங்க. இப்போ உதாரணம், தெரிந்த உதாரணமா எடுத்துக்கிட்டீங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுலேயே வந்து சினிமாவுக்கு அறிமுகமாயிடுறார்.
ஆனா அவர் பீக்ல இருந்த பீரியட் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாடோடி மன்னன் ஆரம்பிச்சு மதுரை மீட்ட சுந்தர பாண்டியன் வரையிலான இருபது ஆண்டுகள். அந்த இருபது ஆண்டுகள் வந்து அவர் கொடிகட்டி பறந்தார். அதன் பிறகு வந்து அவர் அரசியலுக்கு வந்துட்டார். கடைசி படம் மதுரை மீட்ட சுந்தர பாண்டியன். அதன் பிறகு அவர் அரசியலுக்கு வந்துட்டாரு. ஒரு வந்த வந்த கையோடே வந்து அவரு ஆட்சிக்கு பிடிச்சிடுறாரு. அதாவது மதுரை மீட்ட சுந்தர பாண்டியன் நடிச்சுக்கிட்டு இருக்கும் போதே அவர் முதல்வர் ஆயிட்டார். அவர் முதல்வரான பிறகு சில காட்சிகள் நடிச்சுதான் அந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ அவருடைய அந்த உச்சபட்ச அந்த உச்சத்தில் இருந்த அந்த காலகட்டம்னு பார்த்தீங்கன்னா இருபது ஆண்டுகள்னு சொல்லலாம். அதே போல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பராசக்தியில அறிமுகமானாரு. அதன் பிறகு பல படங்கள், பல வெற்றி படங்கள் அவரும் கொடுக்கிறாரு. ஆனாலும் எண்பதுகளோட வந்து அவருடைய அந்த பீக், அந்த உச்ச காலம் அப்படின்னு சொல்றோம்னா அது வந்து எண்பதுகளோட முடிஞ்சிருது. அது ஒரு இருபத்தைந்துல இருந்து ஒரு முப்பது ஆண்டுகள் அப்படின்னு சொல்லலாம். இவர் அதன் பிறகு சிவாஜி நடிச்சார், ஆனா அவர் உச்சத்துல இல்லை. அவர் தானும் வந்து இந்த திரைத்துறையில் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நடிச்சாரு. பல வெற்றி படங்கள், முதல் மரியாதை போன்ற பல வெற்றி படங்களை கொடுத்தாலும் கூட சிவாஜி கணேசன் அவர்களுடைய அந்த மார்க்கெட், அதாவது அந்த சந்தை மதிப்பு உச்சத்தில் இருந்த காலகட்டம்ங்கிறது அந்த எண்பதுகளோட முடிஞ்சிருது. ஆனா அதே போல அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க கமல்ஹாசன், கமல்ஹாசன் வந்து அவருடைய சந்தை மதிப்பு உச்சத்தில் இருந்தது இந்த தசாவதாரம் வரைக்கும் தான். அதன் பிறகு விஸ்வரூபம் ஒண்ணு அந்த படம் வந்து நல்லா போச்சு. அதன் பிறகு வந்து அவருக்கு திரைத்துறையில வந்து பெரிய அந்த சந்தை மதிப்பு இல்லாம போயிடுச்சு. அவரை வந்து அந்த முதல் நிலையில முதல் நிலை பந்தயத்தில் வந்து அவரை வைக்கல விநியோகஸ்தர்களும் சரி மற்றவங்களும். ஆனா ஒரு வேல்யூன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அவர் ஒரு நடிகராக வந்து அவருக்கு இருக்கிற ஒரு மதிப்பு, சமூகத்துல அவருக்கு இருக்கிற ஒரு மதிப்பு, இதையெல்லாம் வச்சு வந்து ரஜினி கமல் அப்படின்ற அந்த கம்பேரிசனை வச்சாங்களே தவிர மார்க்கெட் மதிப்பு, அதாவது திரையுலக சந்தை மதிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரஜினி மட்டும்தான் முதல் இடத்துல இருந்து கடைசி பத்தாவது இடம் வரைக்கும் ரஜினி மட்டும்தான் இருந்தார். ஒரு ஒரு பத்தாண்டு காலம் அதான் நிலைமையா இருந்தது. ரஜினியோட இந்த திரை பயணத்தை பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பில்லா அப்படின்னு ஒரு படம் வருது. அந்த படம் வந்து ரஜினியை சூப்பர் ஸ்டார் ஆக்கிடுது. அதுக்கு முன்னே அவர் சூப்பர் ஸ்டார், எழுபத்தி எட்டுலேயே சூப்பர் ஸ்டார் ஆயிடுறாரு. ஆனா சந்தை மதிப்பு, அவருக்காகவே படங்கள் ஓடுறது அப்படிங்கிற நிலைமை வருது இல்லையா, அது அந்த பில்லாவிலிருந்து தொடங்குனதா எடுத்துக்கிட்ட கூட கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் அவர் உச்சத்திலேயே இருக்கார். இது வந்து உலக சினிமா வரலாற்றில் எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு விஷயம். நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஆரம்பித்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அசைக்க முடியாத உச்சத்தில் இருக்காரு Superstar Rajinikanth. இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு அதிசயமா பார்க்கப்படுது. அவர் விரைவில் பொன்விழா காணவிருக்கிறார். அவருடைய மொத்த திரையுலக பயணமும் வந்து நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகள். அதுல முதல் ஐந்து ஆண்டுகள் வந்து அவரு கதாநாயகனா இல்ல, வில்லனா, குணச்சித்திர நடிகரா, சில படங்களில் கதாநாயகனா அல்லது இணை நாயகனா அப்படி வந்துட்டு போனாரு. ஆனால் அந்த எழுபத்தி எட்டுக்கு பிறகு வந்து அவர் கதாநாயகனா நடிக்க ஆரம்பிச்ச பிறகு தொடர்ந்து அவர் உச்சத்திலே இருக்கிறது இந்த பில்லா படத்திலிருந்து இன்னைக்கு இப்போ ரிலீஸ் ஆகி இருக்கிற ஜெயிலர் வரைக்கும் வந்து ரஜினியின் படங்கள் என்றால் சந்தையில் மிகுந்த மதிப்புக்குரிய படங்களா பார்க்கப்படுது. அவரை வைத்து படம் எடுக்க பல தயாரிப்பாளர்கள் இப்போது வரைக்கும் போட்டி போடுகிறாங்க. அதே போல பட்ஜெட் அப்படின்னா ரஜினி படத்துக்கு பட்ஜெட்ன்றது ஒரு பெரும் சவாலே கிடையாது, தடையே கிடையாது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டார்டம் வந்து ரஜினிக்கு இருக்கு. இது வந்து உலகத்தில் எந்த நடிகருக்குமே கிடைக்காத ஒரு விஷயம். அதனால சினிமாவை பொறுத்த வரைக்கும் பொதுவா அதிகபட்சம் முப்பது வருடங்கள் ஒருத்தர் வந்து திரைத்துறையில முதன்மையான இடத்துல இருக்காருன்றதே பெரிய சாதனை தான். அந்த சாதனையை படைத்தவர்கள்ல நீங்க சிவாஜியை சொல்லலாம், கமல்ஹாசனை சொல்லலாம். ஆனா இவங்களையும் தாண்டி இந்த Tamil Cinema வில் உச்சத்திலேயே இப்போது வரை தொடர்கிற நடிகர்னா அது வந்து Superstar Rajinikanth தான். அடுத்த ஆண்டு இதே ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அவருக்கு பொன்விழா வருகிறது. அவருடைய ஐம்பதாவது ஆண்டு வந்து நிறைவடைகிறது Tamil Cinema வில். இந்த ஐம்பதாவது ஆண்டை கொண்டாடும் வகையில் தான் இரண்டு பெரிய படங்கள் தயாராகி கொண்டிருக்கின்றன. ஒரு படம் Coolie, அந்த படத்தின் படப்பிடிப்பு போயிட்டு இருக்கு. இன்னொரு படம் ஜெயிலர் ரெண்டு, அந்த படத்தின் அறிவிப்பு விரைவில் வெளியாக இருக்கு. படப்பிடிப்பும் அது விரைவில் தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. ஆகஸ்ட் பதினைந்து, அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ஒரு Coolie அந்த படம் வந்து பெரிய அளவுக்கு உலகம் முழுக்க ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த அதாவது பதினைந்துங்கிறது ஒரு ஒரு கணிப்பின் அடிப்படையில சொல்றது தான். இது வந்து அதிகாரப்பூர்வமா பட தயாரிப்பு நிறுவனம் சொன்னதில்லை அல்லது இயக்குனர் சொன்னதில்லை. நாம வந்து ஒரு அனுமானத்தின் அடிப்படையில சொல்றோம். ஏன்னா அந்த படப்பிடிப்பு தொடங்கி நடந்துகிட்டு இருக்கு, அதன் பிறகு போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் நடக்கணும், ப்ரமோஷன் ஹெவியா இருக்கும். இதெல்லாம் முடிஞ்சு கரெக்டா திரைக்கு அந்த படம் வரும்போது வந்து ஆகஸ்ட் மாசம் வந்துடும். அந்த ஆகஸ்ட் மாசம் எந்த தேதியில வேணா அவங்க ரிலீஸ் பண்ணலாம். ஆனா பதினாலு அல்லது பதின பதினைந்தாம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணா அது ரஜினியினுடைய பொன்விழா ஆண்டை கொண்டாடும் வகையிலான ஒரு படமாக அது அமையும். ரசிகர்களும் வந்து அதை வச்சு பெரிய கொண்டாட்டங்களில் ஈடுபடுவாங்க. அப்படிங்கிறதுனால இந்த தேதி என்பது Coolie படத்தின் வெளியீட்டு தேதியாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கணிப்பின் அடிப்படையில் தான் இதை சொல்றேன். அதற்கடுத்து இந்த ஜெயிலர் ரெண்டு படம், எப்படியும் இந்த Coolie படம் படப்பிடிப்பு முடியும் போதே ஜெயிலர் ரெண்டு இந்த படத்தின் படப்பிடிப்பு தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். அப்படி அந்த படம் உருவானா அந்த ஜெயிலர் ரெண்டு வந்து நிச்சயமாக அதே ஆண்டு டிசம்பர் மாதத்துக்குள்ள வந்து வெளியாக வாய்ப்பு இருக்கிறது. காரணம், டிசம்பர் மாதம் ரஜினி மாதம், அது ரஜினி பிறந்த நாள் அந்த மாதத்தில் தான் வருகிறது. அதனால இந்த இரண்டு பெரிய படங்களும் ரஜினியின் பொன்விழா ஆண்டை முன்னிட்டு ரஜினியின் பொன்விழா கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியா ரிலீஸ் ஆகி இருக்கு அப்படிங்கிறதா வந்து சிறப்பு செய்தி.
ரஜினியினுடைய இந்த திரையுலக பயணத்துல அவருடைய அவருடைய அவர் சா அவர் சாதித்த விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு பத்து நிமிட வீடியோ பத்தாது, நிச்சயமா வந்து பல மணி நேர வீடியோ தேவைப்படும். ஏன்னா அத்தனை சாதனைகளை ரஜினிகாந்த் செய்திருக்கிறார். குறிப்பாக Tamil Cinema தொடாத பல எல்லைகளை தொட்டதற்கு காரணம் வந்து ரஜினிகாந்த் என்கிற இந்த உச்ச நட்சத்திரம் தான். அதற்கு ரஜினிகாந்துக்கு முன்பு இருந்த நடிகர்கள் படங்கள் எல்லாம் வந்து அதிகபட்சம் இலங்கையில வெளியாகும், மலேசியா அல்லது சிங்கப்பூர்ல வெளியாகும். அவ்வளவுதான் நம்முடைய வெளிநாட்டு எல்லைகள். நம்ம தமிழ் சினிமாவுக்கான வெளிநாட்டு எல்லைகள்ன்றது இவ்வளவுதான். ஆஹ் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய உலகம் சுற்று வாலிபன் மட்டும் ஜப்பான்ல ரிலீஸ் ஆச்சு. ஏன்னா அந்த படத்துல ஜப்பான் நடிகை ஒருத்தர் நடிச்சிருந்தாங்க. அந்த படம் ஜப்பானிலும் படமாக்கப்பட்டிருந்தது. அதனால வந்து அங்க வேண்டி விரும்பி அந்த படத்தை வந்து திரையிட்டாங்க. அந்த படம் பெரிய அளவுக்கு போனது. ஆனா இதற்கு பிறகு ஒரு படம் வெளிநாடுகள்ல மிகப்பெரிய அளவுக்கு ரிலீஸ் ஆகுதுன்னா அது வந்து ரஜினிகாந்தின் படங்கள் தான். ரஜினிகாந்தோட பிரியா தொடங்கி இப்போ வரைக்கும் வந்து பல படங்கள் வெளிநாடுகளில் மிகப்பெரிய அளவுக்கு போயிருக்கு. குறிப்பா பாபா படத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எல்லா படமும் உலகளவில் வெளியாகிற படங்களா மாறுச்சு. அதுவே மற்ற நடிகர்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாதையை, ராஜ பாதையை அமை அமைச்சு கொடுத்த மாதிரி இருந்தது. முத்து படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் ஜப்பானில் மிகப்பெரிய அளவு கொண்டாடப்பட்டது. அங்கு பொன்விழா கண்ட படம் அது. மிகப்பெரிய வசூலை குவித்தது. ஒரு ஹாலிவுட் படம் கூட செய்யாத சாதனையே அங்க ஜப்பான்ல வந்து இந்த படம் செஞ்சுது. ஜப்பான் நாடாளுமன்றத்துல உரையாற்றும் போது நமது அன்றைக்கு பிரதமராக இருந்த டாக்டர் மன்மோகன் சிங் வந்து இந்த படத்தையும் ரஜினிகாந்தையும் குறிப்பிட்டு பேசி இரண்டு நாடுகளுக்குமான நல்லுறவு இப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து அவரு சொல்றதுக்கு இந்த படத்தை வந்து அவர் உதாரணமா சொன்ன சொல்ற அளவுக்கு ஒரு பெருமைக்குரிய ஒரு சாதனையா வந்து அது பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு முத்துக்கு பிறகு எல்லா படங்களுமே வந்து அந்த தென்கிழக்கு ஆசிய நாடுகள் இருக்கு பாருங்க, அங்க எல்லாத்துலயுமே ரிலீஸ் ஆச்சு. அதே போல அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா இந்த நாடுகள்ல தொடர்ந்து வெளியாக ஆரம்பிச்சது. சந்திரமுகி, சிவாஜி. சந்திரமுகி ஓரளவுக்கு வந்து ஒரு முப்பது நாடுகள் கிட்ட அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. தென் அமெரிக்காவில் சாரி தென்னாப்பிரிக்காவில் நூறு நாட்கள் ஓடிய ஒரே படம் அப்படிங்கிற பெருமை வந்து சந்திரமுகிக்கு உண்டு. இத்தனைக்கும் பல நாட்கள் கழிச்சு அங்க ரிலீஸ் பண்ணாங்க அந்த படத்தை. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சிவாஜி தான் ஒரு புதிய பிசினஸே வந்து கொண்டு வந்தது தமிழ் சினிமாவுக்கு. இது வரைக்கும் Tamil Cinema பார்க்காத ஒரு வர்த்தகத்தை கொண்டு வந்தது எதுன்னா சிவாஜி த பாஸ் தான். அந்த படம் உலகம் முழுக்க ஒரே நேரத்தில் வெளியாச்சு. தமிழகத்தில் அதிக அரங்குகளில் ஒரே நேரத்துல வெளியாச்சு. அதே போல சென்னையில் அது வரைக்கும் எவ்வளவு பெரிய படமா இருந்தாலும் ஐந்து தேட்டர்கள் தான் அதிகபட்சம் ரிலீஸ் ஆகும். ஆனா இந்த படம் இருபத்தொரு அரங்குகளில் ரிலீஸ் ஆச்சு. முதல்ல பதினாறு தேட்டர்கள் தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நாள் ஆக ஆக படம் வெளியாகிற தேதி நெருங்க நெருங்க சிவாஜி ஜுரம் வந்து எங்க பார்த்தாலும் இருந்தது. அதனால அந்த படத்துக்கு இருபத்தொரு அரங்குகள் கொடுத்தாங்க. முதல் முறையில் கார்பரேட் அந்த நிறுவனங்கள் வந்து பல்க் டிக்கெட் புக் பண்ணி தங்களுடைய ஊழியர்களை படம் பார்க்க அனுப்புனதெல்லாம் வந்து அந்த படத்துல தான். யாரும் நினைச்சு கூட பார்க்க முடியாது எந்த நடிகருக்கு எல்லாம். அந்த அளவுக்கு சாதனைகள் ரஜினிகாந்த் வந்து அவருடைய படங்கள் வந்து பண்ணியிருக்கு. அதே போல ஒரு பல ஐடி நிறுவனங்கள் தங்கள் நிறுவனத்துக்கு வேலை, அதாவது அன்னைக்கு விடுமுறை அளிச்சுட்டு அந்த பணியாளர்களை எல்லாம் வந்து படத்துக்கு இந்த படத்துக்கு போங்கன்னு டிக்கெட் எடுத்து கொடுத்ததெல்லாம் வந்து சிவாஜியில ஆரம்பிச்சதுதான். அதன் பிறகு வந்த எந்திரன் படத்துக்கு இன்னும் பெரிய எதிர்பார்ப்பு, இன்னும் பெரிய அளவுக்கு அந்த படம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வசூலை குவிச்சது அந்த படம். இன்னைக்கு வரைக்கும் Tamil Cinema வில அதிக நாட்கள் ஓடிய படம்னா சந்திரமுகி தான், கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் நாட்கள். அதே போல அதிக வசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்ல அதிக வசூல் எடுத்த படம் அப்படின்னா அது சந்திரமுகி தான். அதன் பிறகு சிவாஜி. சிவாஜி படம் தான் Tamil Cinema வரலாற்றில் முதல் நூறு கோடியை எட்டிய முதல் தமிழ் திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு வந்து எந்திரன் இந்தியாவிலேயே மிகப்பெரிய வசூலை குவித்த முதல் படம் அப்படிங்கிற பெருமை இன்னைக்கு வரைக்கும் எந்திரனுக்கு இருக்கு. அந்த படம் முன்னூத்தி எழுபத்தி ஐந்து கோடிகளை குவித்து மிகப்பெரிய சாதனையை பண்ணுச்சு. அதற்கு அடுத்து அடுத்து வந்த எல்லா படங்களுமே ஒன்றின் சாதனையை இன்னொன்று முறியடிக்கிற மாதிரி தான் அமைஞ்சது. இடையில் சில படங்கள் சரியாக போகாம போனதும் உண்டு. இப்ப குசேலன், அதே போல லிங்கா, கோச்சடையான் வந்து பாராட்டப்பட்ட படம். ஆனா வர்த்தக ரீதியில் அது பல சவால்களை சந்திச்சது, பல்வேறு பிரச்சனைகள் அந்த படத்தால உருவாச்சு ரஜினிகாந்துக்கு. அதே போல லிங்கா படம். இந்த படங்கள் எல்லாம் வந்து ரஜினியினுடைய கேரியர்ல சில சறுக்கல்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதற்கு அடுத்து வந்த எல்லா படங்களுமே வசூலில் மிகப்பெரிய சாதனை படுத்தியதுதான். குறைந்தபட்சம் முந்நூறு கோடி அப்படிங்கிற வசூலை தொடாம அவருடைய எந்த படமும் இல்லைங்கிற அளவுக்கு தான் கபாலிக்கு பிறகான அவரது திரைப்பயணம் தொடர்கிறது. இன்னைக்கு அவரது ஜெயிலர் படம் Tamil Cinema வரலாற்றில் அதிக வசூலை குவித்த இரண்டாவது படம் அப்படிங்கிற பெருமையோடு நிக்குது. முதல் படம் டூ பாயிண்ட் ஓ, அந்த படம் தொள்ளாயிரம் கோடிக்கு மேல சம்பாதிச்ச படம். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஜெயிலர் தான் அதிக வசூல், எழுநூறு கோடிகள் வரை அந்த படம் ச வசூலிச்ச சொல்றாங்க. அதனால அவர் அவர் அதாவது அவருடைய திரைப்பயணத்துல டாப் த்ரீ படங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல டூ பாயிண்ட் ஓ, அதற்கடுத்து ஜெயிலர், அதற்கடுத்து கபாலி. அப்புறம் Tamil Cinema வரலாற்றுல டாப் த்ரீ படங்கள் வசூலில் அப்படின்னு எடுத்தாக்கா இந்த மூணு படம் தான் வருது. வேற எந்த படமும் வந்து கிட்ட கூட வர முடியல. அதுதான் ரஜினிகாந்துடைய பெருமை அப்படிங்கிறது. ஏன் ரஜினிகாந்துக்கு தமிழ் சினிமாவில் தனி சிறப்பிடம் இருக்கு, அவரை ஏன் எல்லாரும் கொண்டாடுறாங்க அப்படின்னா, அவருக்கு இருக்கிற ரசிகர்கள் அவரது வயதை பார்க்கறதில்ல, அவரது வேற எந்த ஒரு அம்சத்தையும் வந்து அவங்க கவனிக்கிறது இல்லை. ரஜினிகாந்த் அவர் ஒருத்தர் போதும், ரஜினிகாந்த் வந்து திரையில் தோன்றினால் போதும் நாங்கள் கொண்டாடுவோம் அப்படிங்கிற அளவுக்கான ஒரு மனநிலை தான் இன்னைக்கு Tamil Cinema ரசிகர்கள் மத்தியில இருக்கு. விமர்சகர்கள் இருக்காங்க, அவருக்கு அவரை பற்றியும் பல விமர்சனங்கள் இருக்கு. அதுக்குள்ள நம்ம போக வேணாம். என்ன இது celebration, forty ninth year celebration இது. இந்த நேரத்துல அங்க நம்ம போக வேணாம். ஆனா அவரை ஏன் கொண்டாடுறாங்க, ஏன் Tamil Cinema தலையில தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கு, தமிழ் சினிமாவோட சிம்மாசனம் ரஜினிக்கு தான் இப்போ வரைக்கும் அப்படின்னா அதற்கு காரணம் என்னன்னா, இந்த மக்களுடைய இவ்வளவு அன்பை சம்பாதிச்சு வச்சிருக்காரு. இன்றும் அவர் தான் வந்து முதல் நிலையில இருக்காரு. அவருக்கு மூன்று படிகள் அடுத்துதான் மற்ற நடிகர்கள். இங்க வந்து கம்பேரிசனுக்கு இவர் அவருன்னு உடனே வந்து தூக்கிட்டு வந்துடாதீங்க, அதெல்லாம் நம்ம அந்த இடத்துக்கே நம்ம போல. ரஜினிக்கு அடுத்த நிலையில யார் அப்படின்னு அடுத்த நிலையில யாரும் கிடையாது. ரஜினிக்கு அடுத்து அடுத்து அடுத்த நிலையில தான் நீங்க மற்ற நடிகர்களை சொல்லணுமே தவிர ரஜினி முதல் மூன்று இடங்களே ரஜினிக்கு தான். அதுதான் தமிழ் சினிமாவோட நிலைமை. இந்த நிலையில தான் வந்து அவரது நாற்பத்தி ஒன்பதாவது ஆண்டு நிறைவை வந்து ரசிகர்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. Forty nine years of Rajinism அப்படிங்கிற தலைப்புல கொண்டாடுறாங்க. ரஜினிகாந்த் வந்து இன்னும் பல ஆண்டுகள் இதே நிலையில் இன்னும் இதை விட ஒரு படி மேல நின்று சாதனைகள் செய்யணும், அவரது படங்கள் மக்களை மகிழ்விக்கணும் அப்படின்னு இந்த நல்ல நாளில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.